தரணியெங்கும் நிறைந்துள்ள துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக துலாம் ராசிக்கான பலன்களை மட்டுமே வழங்கி வருகிறோம். எனவே புதிய துலாம் ராசி நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு ஒரு சிறந்த மோட்டிவேஷனாக அமையும். இன்றைய தின துலாம் ராசி தினப்பலன்களை காணலாம். இன்றைய தினம் 17.06.2021 வியாழக்கிழமை. இன்றைய தினம் நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது 11ஆம் இடத்தில் இருக்கும் சந்திரனை குரு பார்த்து கொண்டுள்ளது. நாளுக்குடைய சனி 4ஆம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்றுள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு எண்ணிய எண்ணங்கள், எடுத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய தினம் நீங்கள் சொந்த வீடு வாங்கும் வாய்ப்புகள், அசையா சொத்துக்களான வீடு, நிலம், மனை போன்ற அனைத்துமே வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்று வலுவாக காணப்படுகிறது. அடுத்தடுத்து பல சொத்துக்களை நீங்கள் வாங்கக்கூடிய யோகமான காலகட்டம் இது. இன்றைய தினம் உங்களது காதலர் மற்றும் நண்பர்கள் மற்றும் உங்களது முக்கிய மனதிற்கு பிடித்தவர்களுடன் இருந்த பிரச்சனைகள் அகலும். உங்களது உடல் ஆரோக்கியம் இன்று மிகவும் சிறப்பாக சீராக காணப்படும். உங்களது பூர்வீக சொத்துக்கள் இருந்தால் அவற்றை விற்று நீங்கள் இன்று புதிய சொத்துக்களை வாங்கி மகிழ்வீர்கள். தொழிலிலும் ஓரளவு வளர்ச்சிகள் காணப்படும். இனி நமது துலாம் ராசியின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களது தாயாரின் உடல் நலனில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு மனம் இன்று மிகவும் சந்தோஷமாக இனிமையாக இருக்கும். தினம் நீங்கள் மிகவும் பிரபலமான புகழ்பெற்ற ஒருவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் மேலும் சிறப்பான பயன்களை பெற அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மேலும் இன்றைய உங்களது அதிர்ஷ்ட எண்ணானது 6. நமது துலாம் டுடே ராசிபலன் நிகழ்ச்சியில் வரும் தினசரி பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து விடுங்கள். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்களை அறிந்து கொள்ள டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளவும். Thank you friends, have a wonderful day. மேலும் நேற்றைய பலன்கள் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருந்ததா, எப்படி இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது ஆதரவும் ஒத்துழைப்பும் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை.